இப்போ பார்த்தீங்கன்னா நருட்டோ பண்டலுக்கும் கக்காஷி பண்டலுக்கும் சுற்ற போகிறோம். பார்த்தீங்கன்னா சுற்ற போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நூறு டைமண்டு எப்படியும் ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க கைஸ். அடுத்து நூற்றி இருபது. எல்லாம் வே வீடியோ லென்த்தாக போகிறதுனால டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணி விட்டே இருப்பேன், அதை நீங்கள் கண்டுக்காதீங்க. இப்போ வந்து நேரம் ரொம்ப நேரம் ஆகுமா, அதனால் நான் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன் எல்லாத்தையும். ம் ஒன்றும் கொடுக்க மாட்டேன். இப்போ வந்து நெட்வொர்க் எரர் ஆயிடுச்சு. கக்காஷி பண்டலு இந்த நருட்டோ எடுத்ததுக்கப்புறம் கக்காஷி பண்டல் சுற்றுவாங்க கைஸ். பாருங்கள், கம்மியான டைமெல்லாம் நம்மளுக்கு நருட்டோ பண்டல் விழுகும். நூற்றி நாற்பது. ஒரு டோக்கன் கூட கொடுக்க மாட்டாங்க சண்டால பயலு. அந்த ஒரு டோக்கன் கொடுத்தா என்ன ஏன்டா, அந்த மாதிரி டோக்கன் தான் ஃபுல்லாக டோக்கன் டோக்கன் டோக்கன். நூற்றி இருபது. இதுக்கும் ஒன்றும் கொடுக்கல. அட இதுக்காச்சும் கொடுப்பாங்களா? இதுக்கும் ஒன்றும் கொடுக்கல. Waste guys. பார்த்தீங்கன்னா நருட்டோ பண்டலை தொட்டுட்டு வருவோம், எப்பயாச்சும் கொடுப்பாங்களான்ட்டு. நூற்றி அறுபது. அப்பாடா, ஒரு வழியாக ஒரு டோக்கன் கொடுத்துட்டாங்க காய்ஸ். ஒரு டோக்கன் எடுத்தாச்சு. இனி மீதி நாலு டோக்கன் எப்படியாவது எடுக்கணுமே, அதைத்தான் சீக்கிரமே தரமாட்டாங்க. ஒரு வழியாக ஒன்று எடுத்தாச்சு. ரசிங்கன். இப்போ போய் கிளியர் கேட்சாக கொடுத்துட்டு வருவோம் காய்ஸ். எப்பயாச்சும் கொடுப்பாங்களா, அப்படியாச்சும் கொடுப்பாங்கன்னா நம்பிக்கை. இது ஒரு ட்ரிக்குன்னு சொல்லிட்டு நம்மளும் யூஸ் பண்ணுறோம். மணி பார்த்தீங்கன்னா ஒன் பதினொன்னே முக்கால் ஆகுது. கிளியர் கேட்ச் ரிப்போர்ட்லாம் கொடுத்தாச்சு, நெட்வொர்க் பக்காகுதுன்ட்டு ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க. நருட்டோ ஆடா ஒன்றும் கொடுக்கல, இப்பயும் ஒன்றும் கொடுக்கல. எண்பது. அப்போ ஆடா ரெண்டாவது டோக்கன் கிடச்சிருச்சு. போடு போடு போடு. ஆ ரெண்டு டோக்கன் கிடச்சிருச்சு கைஸ் ஒரு வழியா. அடுத்து நூற்றி எண்பது. ஆட்டாடா நூற்றி நாற்பது. இப்படிலாம் ஸ்கிப் பண்ணால் டக்குன்னு வரும்னு ஒரு நம்பிக்கை. இப்படி தான் பல வருஷமாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் நானும். நூற்றி அறுபது, நூற்றி நூறு. எப்பயாச்சும் கொடுப்பாங்களா? சே இப்போ கொடுக்கலையே, யாராங்க போங்களான்ட்டு. நூற்றி இருபது, நூற்றி இருபது, நூற்றி இருபது டைமண்டு. நருட்டோ மறுபடியும் ட்ரிக் யூஸ் பண்ணி பார்க்க. நருட்டோ பண்டல் கொடுப்பாங்களா? கொடுக்கல, ஏமாற்றி விட்டேன். நூற்றி அறுபது. அப்பாடா காய்ஸ், ஒரு வழியாக மூணாவது டோக்கன் கொடுத்துட்டாங்க, ஸ்கிப் பண்ணி விடல. அடுத்தது Naruto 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 பார்க்குறவங்க எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் கிளியர் கேட்சாக போய் கொடுத்துட்டு வருவோம். கிளியர் கேட்ச் ரெண்டு மூணு. எத்தனை தடவை கிளியர் கேட்ச் கொடுத்து என்ன புண்ணியம், ஒன்றும் தர மாட்டேங்காங்க. எண்பது டைமண்ட். அப்பாடா நாலாவது டோக்கனு ப்ரோ போடு கைஸ். ரெண்டு டோக்கன் கொடுத்தாங்க, அவ்வளோதான், எடுத்தாச்சு. நருட்டோ பண்டல் இந்த மாதிரி உங்களுக்கும் லக்கில் விழுந்துச்சுன்னா கமெண்டில் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். ஓகே கைஸ், இதோட நம்ம வந்து வீடியோ முடிச்சுக்கலாம். நருட்டோ பண்டல் எல்லாம் கிளைம் பண்ணிக்கணும்.
க்ளோவாலு, எமௌண்ட்டு. ஒரு வழியாக நருட்டோ பண்டல் எடுத்தாச்சு காய்ஸ். உங்களுக்கு இந்த மாதிரி கம்மியான டைமில் வந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், இப்போ வந்து சாரி இன்னும் முடியல வீடியோ, இன்னும் இருக்குது. கக்காஷி பண்டில் தான் எடுக்கணும். சாக்குரா எடுத்துட்டோம், இப்போ கக்காஷி பண்டில் எடுக்கணும். நான் மறந்து போயிட்டு வீடியோ முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் கக்காஷி பண்டில் எடுக்காமல் போயிட்டு பார்த்தீங்கன்னா டைமண்ட் இருக்குது. இப்போ எல்லாத்தையும் டப்பு டப்புன்னு ஸ்கிப் பண்ணி விட்டுறோம். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும் இல்லையா? ரெண்டாயிரம் டைமண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கம்மியான டைம்லேயே விழுந்துருச்சு. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்துலேயே விழுந்துருச்சு. மிச்சம் இருந்திருக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் diamond. Kakashi C sorry sorry Sasuke, நானே பேரை மாற்றி சொல்கிறேன். சாசுகே பண்டல் கக்காஷி இருபத்தாறு முப்பதாவது தான் வருது. சாசுகே பண்டல் கொடுப்பாங்களா? பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு. மறுபடியும் போய் கிளியர் கேட்சை கொடுத்தா கொடுப்பாங்களான்னு பார்க்குற ஸ்பின்னில் பார்ப்போம்.
என்னம்மா என்ன பண்ணணும்?
கிளியர் கேட்ச் ஆ ஒன்று ரெண்டு மூணு, இல்லை ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்றா கொடுக்காங்க. இப்படி கொடுத்தா என்னத்த டோக்கனு ஏமாற்றி விட்டாங்க நம்மளை. பதினாறு பதினேழும் கொடுக்காங்க. என்னது இது ரிங்கி கொண்டு சரியில்லை. அப்பாடா இருபத்தாறு
ஆ, நானே.
பதினேழு. இந்த மாதிரி ஸ்கிப் பண்ணி விட்டா ஒரு சில நேரம் பக்கில் கொடுத்துருவாங்க. இப்போ ஒன்றும் கொடுக்க மாட்டேங்காங்க. இருபத்தேழு ஒரு வழியாக வந்துருச்சு காய்ஸ். இரநூத்தஞ்சு சாசுக்கே எடுத்தாச்சு காய்ஸ். சாசுக்கே எடுத்தாச்சு, நருட்டும் எடுத்தாச்சு. இந்த மாதிரி உங்களுக்கும் கம்மியான டைமில் விழுந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்டில் பண்ணுங்க guys. Okay guys, bye guys. இந்த மறந்துட்டேன் காய்ஸ், இந்த இதில் நாலு இது எடுத்துகிட்டா இந்த எமௌண்ட்டு கொடுக்காங்க. நம்ம மூணு கிளைம் பண்ணி வச்சுன்னு ஒன்று கிளைம் பண்ணிட்டு அதையும் நம்ம வந்து எமௌண்ட் வந்து போட்டு காமிக்கிறோம். ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.